இதானே பாத்தியா
முயற்சி
ரெண்டும் போட்டுக்கா.
ஃபேன் ஆஃப் பண்ணுடா.
ஒரு ஆள் கூட இன்னும் பார்க்கவே இல்லைக்கா.
என்ன அவங்க போட்டோ எடுத்துருக்குறாங்க.
இங்க பாருங்க, இதை காமிங்க.
ஏன் அது லைன் பண்றவங்க.
பூரா கள்ளிப்பூச்சிங்க.
ஐயோ ஐயோ, உடச்சிட்டோம்லக்கா. இப்படி இப்படி உடச்சிட்டோம்.
கள்ளிப்பூச்சி பாருங்க, காய் உள்ள எல்லாம் நிறைய இருக்கு.
இன்னும் ஒரு ஆள் கூட பார்க்கலக்கா.
அதுல காட்டாது. இந்த அங்க கள்ளிப்பூச்சி இருட்டுல தெரியல. காய் நிறைய இருக்கு, ஆனா பூரா கள்ளிப்பூச்சி விழுந்துருச்சு. நைட்ல தெரிய தெளிவா தெரியல.
என்னடா திடீர்னு ஒரு செடி வந்து
அந்த செல்ல ஒரு தடவை ப- இதோட அந்த செல்லுல ஒரு தடவை லைவ்
இதான் புளிய மரம். வீட்டுக்கு முன்னாடி புளிய மரம் வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க வீட்டுக்கு முன்னாடி புளிய மரம் இருக்குங்க. சின்ன
லைவ் வருதுக்கா.
எப்படி சூ லைட்டு வெளிச்சடிக்குதுன்னு பாருங்க.
வருதாக்கா? நான் பாக்குறேங்க. வரலையாக்கா? அக்கா, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பூரா கள்ளிப்பூச்சிங்க. இந்த கள்ளிப்பூச்சிக்கு சாம்பல் போட்டா வராதுன்னாங்க, போட்டோம். ஆனாலும் இப்படிதான் இரு
ஏன் விளையாட்டுக்கு என்ன பண்ண தண்ணி
இருக்கு.
ஏன் காலையில வீட்டுல காலைல குளிச்சுட்டு காலைல குளிச்சுட்டு.
அம்மா அப்பா கூப்பிடுச்சு, கட் பண்ணி விட்டேன், நீ சொல்லிரு, வீடியோ போட்டிருக்கேன்.
ஏங்க
இங்க பாருங்க, கள்ளிப்பூச்சி கட்டெரும்பு எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, கட்டெரும்பு பாரு எப்படி மிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க.
அதுதான் அவங்க என்னமோ அனுப்புனா பண்ணிட்டு எங்கேயோ ஊருக்கு போயிட்டானாம, எங்கேயோ வேலைக்கு போயிட்டானாம, அவங்க கடுப்பானாங்கிறானாம்போ. அவங்க அது எடுத்து சொன்னானா தங்காஞ்செல்லாம் அனுப்புனா தங்கால தங்காஞ்சியாம அந்த ஆனந்தாஞ்சிருந்தா அந்த ஆறாவது
இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க போறதுக்கு.
அப்புறம் அதனால அந்த அதுக்கே நான் நீ கொண்டு கட்டிட்டு போங்கிறானு.
இங்க பாருங்க எப்படி கட்டெரும்பு முஞ்சிட்டு இருக்குன்னு.
என்னை வந்து கட்டிட்டு போக சொல்ற சம்பத்தை.
காய் நிறைய இருக்கானா. இப்பதான் கள்ளிப்பூச்சி விழுகுது.
அப்புறம் அதுக்கே அந்த அட்டையை எடுத்து அனுப்ப சொன்னான். அந்த அட்டையை
இதை காமி,
மயில்
எடுத்து பாப்பா
இதை
கத்துது.
கவர்மெண்ட் ஆபீஸ்ல கட்டியிருந்தா அப்படின்னு சொன்னான்.
கட்டெரும்பு.
என்ன பண்ணுவான்னு தெரியல.
டைரக்டா கட்டி விட்டுறேன்.
அதை டைரக்டா ஆபீஸ்க்கு அனுப்பி விட்டுறலாம் பாப்பா.
இங்க பாருங்க, காய் நல்லா பெருசா இருக்கு. ஆனா கள்ளிப்பூச்சி இருந்திருக்கு. இந்த கள்ளிப்பூச்சிக்கு என்ன போட்டா சரியாகும்னு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா.
என்ன குழம்பு?
சாம்பல் போட சொன்னாங்க, போட்டு விட்டோம். பட் மருந்து அடிக்க வேணான்னு விட்டுட்டோம்.
உங்களுக்கு அஞ்சு பேர் தூக்கி விட்றாதீங்க, தூக்கி விட்றாதீங்க.
ஒண்ணு குத்து
சீ,
இங்க பாருங்க,
இதடு
மேல எல்லா காய் நிறைய இருக்கு,
ஏய் பிஞ்சு கையில.
பறிக்கல. இங்க பாருங்க, காய் நிறைய காய் காய்ச்சிருக்கு. ஆனா இங்க பாருங்க, பச்சை தான், இன்னும் எந்த காயுமே பழுக்கல. ஆனா காய் செம்ம டேஸ்டா இருக்கும். ஆனா அதுக்குள்ள கள்ளிப்பூச்சி வந்து பூரா காயவே வேஸ்ட் பண்ணுது. உங்களுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லுங்க இந்த கள்ளிப்பூச்சி போறதுக்கு.
கமெண்ட் பண்ண சொல்லுங்கக்கா. சீத்தாப்பழத்தை பத்தி கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, மேல் வாசலில எத்தனை இருக்குன்னு.
இந்த பழம் பேரை கமெண்ட் பண்ணுங்க.
கம்மன் இங்க பாருங்க காய். இங்க பாருங்க, ரெட்டை காய் ஜோடியா இருக்கு. ஆனா கள்ளிப்பூச்சி அடிச்சிச்சு. நிறைய உள்ளெல்லாம் இன்னும் காய்.
இந்த காமிங்கக்கா, ஒரு கொப்புக்கு பத்து இருக்கு.
இங்க ஆ நிறைய இருக்குதான் காயெல்லாம்.
இங்க
இதான் இங்க பாருங்க, உள்ள இன்னும் நிறைய காய் இருக்கு. மத்தல வேண்டாம்.
இங்க வை.